அகிலம் அனைத்தையும் ஆக்கிய அற்புத சித்தனே என் அப்பனே, ஆனந்த கூத்தனே, மனம் மொழி மெய்யால் உன்னை பணிகின்றேன். பிறவி பிணி போக்க வழிகாட்டியவா உனக்கு என் வணக்கம். பிரபஞ்சம் முழுவதும் பேரருள் வெள்ளமாய் நிறைந்து நிற்கும் உன் பேரெழில் ரூபத்தை என் அகக்கண் வழியே காண அருள் செய். குஞ்சித பாதமாய் ஞானம் அருளும் நற்சேவடியாம் உனது பாத கமலங்கள். தருமத்தின் வடிவமாய் இடபத்தின் மேல் வரும் எழில் ரூபம். பொன்னார் மேனியன், புலித்தோலை அணிந்தவன். அழிந்தது உடல், எரித்தது நெருப்பு, மிஞ்சியது சாம்பல், முடிவில் நீயும் பிடி சாம்பலே என உணர்த்த சுடுகாட்டு சாம்பல் பூசி நம் பித்தத்தை தெளிவிக்கும் பித்தன். கொல்ல வந்த அரவினங்களையெல்லாம் ஆபரணமாய் அணிந்த பாம்பணி மேனியன். குனித்த புருவன், கொவ்வை செவ்வாயன், வெண்ணீர் அணிவேதியன், விரித்த சடையோன். தன்னை சரணடையும் ஆன்மாக்களின் பாவங்களை போக்க கங்கையை தலையில் ஏந்திய கங்காதரன், இளைத்த சந்திரனை பிழைப்பித்து பிறையென அணிந்த பெம்மான், அனைத்துக்கும் ஆதியான எனக்குள் பாதியானவள் நீ என உமையை ஒரு பாகத்தில் ஏந்தி வரும் உமையொரு பாகன். ஆணவம் தலைக்கேறிய பிரம்மனின் தலையை கிள்ளி எறிந்த எங்கள் கபாலியே, என் உள்ள தாமரையில் உன்னை நிறுத்துகின்றேன். எனக்குள் நீ வந்து என்னையும் பித்தனாய் சித்தனாய் சிவனாய் ஆக்கினாய்.